Flash theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். முற்போக்கு கருத்துக்களை சொல்லி பரவலாக எல்லோருடைய நல் அபிப்பிராயத்தையும் 2011இல் பெற்ற படம் வெங்காயம். அதில் சத்யராஜ் ஒரு கௌரவ வேடத்தில் நடித்திருப்பார். ஆனால் படம் கமர்ஷியலாக தோல்வியடைந்தது. தனது கிராமம், குடும்பத்தார், உறவினர்கள், கிராமத்து மக்களை நடிக்க வைத்து அந்த படத்தை இயக்கி தயாரித்திருந்தார் சங்ககிரி ராஜ்குமார். அந்த படம் தயாரிக்கையில் அவர் பட்ட வழியை கேள்விப்பட்ட பத்திரிகை ஒன்றில், இந்த படத்தை உருவாக்க இவர்கள் பட்ட கஷ்டத்தையே ஒரு சினிமாவாக எடுக்கலாமே என்று ஒப்பீனியன் தெரிவித்திருந்தார்கள். உடனே பரபரவென்று செயல்பட ஆரம்பித்த சங்ககிரி ராஜ்குமார் இந்த படம் எடுக்க எது இன்ஸ்பிரேஷனாக இருந்தது என்பதையும், முதலில் குறும்படமாக எடுக்க தான் தற்கொலை செய்து கொள்வேன் என்று பயமுறுத்தியே அப்பாவிடம் பர்மிஷன் வாங்கியிருக்கிறார். பணத்தையும் சேர்த்துதான். தனது வீட்டில் வளர்த்த ஆடு, மாடு, கோழி, தங்களுக்கு சொந்தமான நிலம் ஆகியவற்றை விற்று ஒவ்வொரு ஸ்டெப்பிலும் ரொம்ப அவஸ்தையோடும் தான் படம் எடுத்த கதையை பயாஸ்கோப் என்ற பெயரில் கொஞ்சம் காமெடி கலந்து எடுத்திருக்கிறார் சங்ககிரி ராஜ்குமார். இதை வெங்காயம் படத்தின் இரண்டாம் பாகமாக கூட எடுத்துக்கொள்ளலாம். இதன் மைய கருத்துக்காக ஒரு பாடல் காட்சியில் நடித்து கொடுத்திருக்கிறார் சத்யராஜ். சினிமா பற்றியோ கேமரா பற்றியோ எதையுமே தெரியாதவர்களை வைத்து இந்த படத்தை எடுத்திருக்கிறார் சங்ககிரி ராஜ்குமார். கதையின் நாயகனாக படத்திலும் டைரக்டராக நடித்திருக்கிறார். இவர் இந்த மூடநம்பிக்கைக்கு எதிரான படத்தில் கடவுள் போல வந்து காப்பாற்றியவர் டைரக்டர் நடிகர் சேரன். முதல் பாகத்தை அவர் ரிலீஸ் செய்த பிறகுதான் படம் பெரிய பரபரப்புக்கு உள்ளாகி பெரும் பேர் பெற்றது. முரளி கணேஷின் ஒளிப்பதிவு அருமை. இசையமைப்பாளர் தாஜ்நூர் கன கச்சிதமாக இசையை தந்திருக்கிறார். உலக சினிமா என்று சில படங்களை பாராட்டி வருகிறார்களே, அதே போல இந்த வித்தியாசமான சிந்தனையையும் உலக சினிமாவாகவே படைத்திருக்கிறார் சங்ககிரி ராஜ்குமார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.